வணக்கம் மக்களே, பாருங்க காய்கறி வாழைக்காய், வழுதனங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், சீனரக்காய், வெண்டைக்காய், கேரட்டு எல்லாம் வச்சு அவியல் பண்ண போகிறோம் கன்னியாகுமரி ஸ்டைலில். அதுக்கு மண் சட்டியில் காய்கறி எல்லாம் நீள நீளமாக அரிஞ்சு பாருங்க, இப்படி நீள நீளமாக அரிஞ்சு மண் சட்டியில் வாரி வச்சு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். இப்படி மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். அவியல் பண்ணுறதுக்கு தேங்காய், புளி, பச்சை மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் இது இவ்வளவும் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துடுங்க. இதை கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து இப்படி கிண்டி மறைச்சி வேக வைக்கணும் பார்த்துடுங்க. இதில் வந்து கடுகு தாளித்து வச்சு வைக்கலாம். இது நான் புதுசாட்டு ஒரு மண் சட்டி வாங்கி பழக்கி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்தா சீக்கிரம் உடஞ்சி போகும். அதுக்காக காய்கறியை வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு அரைப்பெல்லாம் சேர்த்துட்டு கடுகு தாளித்து ஊற்றணும் பார்த்துடுங்க. இன்றைய சமையலுக்கு சால மீன் வாங்கி பொரிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். நாங்கள் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இவ்வளவு தான் போடுவோம் பார்த்துடுங்க. போட்டு இப்படி நல்லா பிரட்டி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நேரம் ஊற வச்சுட்டு அடுத்தது பொரிப்போம் பார்த்துடுங்க. இப்படி மரக்கறியை நல்லா கிண்டி வேக வைக்கணும் பார்த்துடுங்க. வேக வச்சுட்டு தான் தேங்காய் அரைப்பு போடணும். ஒரு பக்கம் மரக்கறி வெந்துட்டுருக்கு. இது மீன் பொரிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து கத்திரப்பிலை சேர்த்து மீன் மீன் பொரிக்கிறதுக்கு பறக்கி வைக்க பார்த்துடுங்க. காய்கறி கொஞ்சம் நல்லா வெந்தாச்சு. இனி இதுக்கு கூட அரைப்பு சேர்க்கணும் பார்த்துடுங்க. அரைச்சி வச்சுருக்க அரைப்பு இதில் சேர்க்கணும். எல்லாருக்கும் நல்லா, சிலவங்களுக்கு கொஞ்சம் வேக்காடு குறைச்சிருக்கணும், எங்களுக்கு நல்லா மரக்கறி வந்து நல்லா குழையணும் பார்த்துடுங்க. குழைய வச்சு வேக வச்சாதான் சாப்பிடுறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான முறையில் பண்ணக்கூடிய காய்கறி அவியல். இதுக்கு கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்க்குறோம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிண்டி அந்த பச்சை வாசம் போகிறது வரைக்கும் வைக்கணும். வச்சுட்டு அடுத்தால இற கடுகு தாளிச்சு ஊற்றி இறக்கணும் பார்த்துடுங்க. இதுதான் கன்னியாகுமரி ஸ்டைலில் பண்ணக்கூடிய அவியல். பச்சை வாசம் பெய்யாச்சு. இனி இதில் கடுகு தாளிச்சு ஊற்றணும். கடுகு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
கடுகு சேர்க்குறோம். ஆர்டர் பிடிக்கணும். கடுகு தாளித்து ஊற்றியாச்சு. பாருங்கள், அவியல் ரெடி ஆகிடுச்சு. இதுபோல் நீங்களும் செய்து பார்த்து இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இது சிம்பிளாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சமையல். பாருங்க, மீன் பொரிஞ்சிட்டு இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அவியல் மரக்கறி கூட்டு வச்சதும் மீன் பொரிக்கிறதும் வீடியோ போடுவோம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.